ஹாய் அண்ட் ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்கில் உங்களுக்காக பல செய்திகள் இருக்கு. நீங்க சினிமா பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்கே இங்கேன்னு தேட வேணாம், நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. நான் நிறைய கண்டென்ட் கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். டிரான்ஸ் இந்தியா மீடியா மற்றும் என்டர்டெயின்மெண்ட் இவர்களுடைய பிரசன்ஸ்ல ஜாலியா ஜிம்கானா அப்படின்ற படம் வந்து உருவாயிருக்கு. சக்தி சிதம்பரம் அவர்களுடைய இயக்கத்துல இந்த படம் உருவாயிருக்கு. பிரபுதேவா வந்து இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறனால இப்ப இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கும். தென் அது மட்டும் இல்ல, இப்ப ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் என்ன ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டா அந்த சாங் வந்து இருந்துச்சு. அது பார்வையாளர்களை இன்னும் ஈர்க்கும் வகையில இருந்துச்சுங்க. ஆக்ட்ரஸ் சோனாக்ஷி சின்ஹா அவர்கள் ரெட் கலர்ல சூப்பரான சுடிதார் பேட்டர்ன்ல அவங்க ஹஸ்பண்டோட எடுத்த பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்க்க ரொம்பவே கியூட் கப்பிள் பா அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அந்த பிக்சர்ஸை பார்த்துடலாம். நந்தமுரி அவர்களுடைய தயாரிப்பில் தேவாரா பார்ட் ஒன் படம் வந்து உருவாகியிருக்கு. சிவா கொரட்டலா அவர்களுடைய இயக்கத்தில் ஜூனியர் என்டிஆர் மற்றும் ஜான்வி கபூர் அவர்களுடைய நடிப்பில் இந்த படம் உருவாகியிருக்கு. இது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக இருந்த நிலையில இப்ப பிரீமியர் டிக்கெட் மூலமா இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இன்னைக்கே பல பிரபலங்களோட சேர்ந்து படத்தை பார்த்து இந்த படம் வந்து சூப்பரா இருக்கு அப்படின்ற ரிவ்யூலாம் கொடுத்திருக்காங்க. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே வந்து இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு போய் படத்தை பார்த்துட்டு சொல்லுவாங்க. அதை பத்தி அடுத்த நிகழ்ச்சியில பேசலாம். நந்தினி மைனா அவர்கள் சாண்டில் கலர்ல ஒரு காட்டன் பேஸ்ல ஒரு சாரீ வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த சாரீ வந்து அவ்வளோ அழகா சூப்பராக இருந்துச்சு. ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன்ல வந்து வியர் பண்ணியிருந்தனால ரொம்பவே கியூட்டா இருந்தாங்க. அந்த பிக்சர்ஸை பார்த்துடலாமா? அடுத்ததா சண்முகம் கிரியேஷன்ஸ் மற்றும் சீட்ஸ் என்டர்டெயின்மெண்ட் இவர்களுடைய தயாரிப்புல சட்டம் என் கையில் அப்படின்ற ஒரு படம் வந்து உருவாகியிருக்கு. இதுல சாட்சி அவர்களுடைய இயக்கத்துல இந்த படம் உருவாகியிருக்கு. சதீஷ் அவர்கள் ஹீரோவா நடிக்கிறாங்க. இப்ப இந்த படம் வந்து ரெடியா இருக்குப்பா, நாங்க செப்டம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்ட்டு ஏற்கனவே அப்டேட் கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து சிக்ஸ் மினிட்ஸ் ப்ரோமோ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அதை ரெடி பண்ணது மட்டும் இல்லாம இப்ப அது வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரோமோ பார்க்கும்போது இந்த படம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதைக்களத்துல டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்றது மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய வகையில இருக்கு. ஆக்டர்ஸ் அடாகன் அவர்கள் ஷார்ட் டைப்ல வெஸ்டர்ன் டைப்லையும் பிரிண்டட் பேஸ்ல ஒரு காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சின்ன பொண்ணு மாதிரி கியூட்டா இருந்தாங்க. அந்த பிக்சர்ஸை பார்த்துடலாம்.
அடுத்ததா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் இவர்களுடைய தயாரிப்புல சங்கர் அவர்களுடைய இயக்கத்துல ராம் சரண் அவர்களுடைய நடிப்புல உருவாயிட்டுருக்க படம் தான் கேம் சேஞ்சர். இந்த படத்துல வந்து தமன் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த படத்துல இருந்து நாங்க அப்டேட் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு அப்டேட் வெளியிடுறாங்க. அது என்னன்னா, செப்டம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி நாங்க சாங்க்கான ப்ரோமோவும் வெளியிடுறோம். தென் செகண்ட் சிங்கிள் ரா ரா மச்சான் மச்சான் அப்படின்ற ஒரு தமிழ் சாங்கையும் நாங்க வெளியிட போறோம் அப்படின்ற அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ இது தவிர்த்து வேற என்னென்ன நியூ அப்டேட் வருமோ அதை வந்து நாங்கள் வரப்போகிற காலங்களில் ஒவ்வொன்றா நாங்கள் வெளியிடுவோம். பொறுத்திருந்து அதை பற்றின அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாவண்யா திரிபாதி கொனிடேலா அவங்களோட காஸ்டியூம் பற்றி பேசலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஒயிட் கலர் பேட்டர்னில் காட்டன் பேஸில் அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து பிக்சர்ஸ்லாம் வந்து எப்படி ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா, நார்மலாக ஸ்டில்ஸ் மாதிரி கொடுக்காம அந்த ட்ரெஸ்ஸை வியர் பண்ணி எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டில்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பார்த்துடலாம். ஆர்கே கிரியேஷன்ஸ் மேக்கர்ஸ் இவர்களுடைய தயாரிப்பில் வசீகரன் பாலாஜி இவர்களுடைய இயக்கத்தில் உருவாயிருக்க படம் தான் அப்பு. இந்த படத்துடைய அப்டேட் வந்து நாங்கள் ஒவ்வொன்றா நாங்கள் வெளியிடுவோம். அதுக்கு முன்னாடி ஆலன் விஜய் வந்து இந்த படத்துல ஹீரோவாக நடிச்சிருக்காங்க அப்படின்றனால இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தை வந்து அக்டோபர் நாலாம் தேதி ஃப்ரைடே பிக்சர்ஸ் வந்து வெளியிடுறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சுரபி சம்ரிதி, அதாவது சிங்கி மிங்கி இவங்களுடைய காஸ்டியூம் வந்து நம்ம பேசிடலாம். இவங்களோட காஸ்டியூம் ரொம்பவே ஷார்ட்டாக அழகாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஸ்டேஜில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வீடியோஸ் மற்றும் ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ட்விங்ஸ் அப்படின்றனால ரெண்டு பேருடைய காஸ்டியூம்ஸ்லாம் பார்க்க அப்படியே அட்மயராக இருந்துச்சு. அந்த காஸ்டியூமை பார்த்துடலாம். டூ டி என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் பிரேம்குமார் இவர்களுடைய இயக்கத்துல உருவாக்கிய படம் தான் மெய்யழகன். இதுல அரவிந்த் சாமி மற்றும் கார்த்திக் வந்து ஹீரோவா நடிக்கிறாங்க. இந்த படத்துடைய கதை வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல மீட்டிங்ல வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, கார்த்திகர் வந்து இது காரைக்குடியில எடுத்திருக்கோம், அதனால நல்லா சாப்பிட்டோம், செம்மையா இருக்கும், இந்த கதையே வந்து ஒரு கிராமத்து பேஸ்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னமும் ஹைப்லாம் ஏத்திட்டு இருந்தாங்க. அந்த வகையில இது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுங்க. நீங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்க, இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டுலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பக்கத்துல இருந்து பல கேள்விகள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க படக்குழுவினர்.
தவானி பனுஷாலி இவங்களோட காஸ்டியூம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்றத விட ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. ஏன்னா அது க்ரீன் அண்ட் எல்லோ பேட்டர்னில் சுடிதார் டைப்பில் ரொம்பவே சூப்பராக வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இது ட்ரெடிஷ்னல் பேஸில் இருந்தனால இவங்களுக்கு ரொம்பவே அடாப்டாகவும் இருந்துச்சு. அதை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸ்டுடியோ கிரீன் மற்றும் யூவி கிரியேஷன்ஸ் இவர்களுடைய தயாரிப்பில் சிறுத்தை சிவா இவங்களுடைய இயக்கத்தில் உருவாகிட்டு படம் தான் கங்குவா. இதுல சூர்யா அவர்கள் வந்து ஹீரோவா நடிக்கிறாங்க. கெட்டப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் ஒன்று ஒன்று நடந்துகிட்டே இருந்துச்சா. இது நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற நிலையில ஃபிஃப்டி டேஸ் டு கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோமோ வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். அதில் மைட்டர் போல்டர் அப்படின்னு சொல்லிட்டு தரமாக டிஃப்ரெண்ட்டாக கிரியேட் பண்ணி வெளியிட்டிருக்கனால சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து இன்னும் ஆர்வமூட்டும் வகையில் இருக்கு. திவ்யா கோஸ்லா அவர்கள் வெஸ்டர்ன் டைப்ல பிளாக் கலர் பேட்டர்ன்ல அவங்க மேக்கப் பண்ற மாதிரியான பிக்சர்ஸோட சேர்த்து அந்த காஸ்டியூமையும் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் ரொம்பவே அழகா யூனிக்கா இருந்தது. அதை பார்த்துடலாமா. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இது நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமையும் இருக்கலாம். கண்டிப்பா நான் எடுத்திருந்த கண்டென்ட்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு சினிமா பத்தின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. Until then, bye from Varshini.